வந்தவர் அந்த சுற்றுப்பட்டார மாடத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது குடு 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 குடுன்னு இப்படி தென்மேற்கு இந்த கன்னிமலை சொல்ற இந்த மூலையை நோக்கி ஒரு பன்றி வருது. பன்றி குட்டி வேகமாக ஓட்டப்படுத்து வருது. ஏன்னா ஒரு நேரத்திலே பன்றியாக அவதாரம் எடுத்தவன் பெருமான். பெருமாள் தானே அசரீரி கொடுத்தாரு. அப்ப இந்த பன்றி வந்து என்ன பண்ணுச்சு, ஓட்டமா ஓடி வந்து ராஜராஜனுடைய காலடியை சுத்தி வந்து மறுபடியும் அந்த கன்னி மூலைக்கு போய் ஒரு இடத்துல பரட்டு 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 பள்ளம் தோண்டுது. ஏன்னா பொதுவாக வந்து பன்றி வந்து பள்ளம் தோண்டி தானே காட்டும். அது பள்ளம் தோண்டி காட்ட அப்பதான் யோசனை பண்ணியான், பெருமாள் கடவுளை வந்தாரு, பெருமாள் எடுத்த அவதாரம் மாற்றுவது வராகம் என்று சொல்லக்கூடிய இந்த பன்றி வந்து ஒரு இடத்தை குறித்து திருமாட்சி போகுதுன்னா உடனே அரசு சோசியரை கூப்பிட்டாரு. அரண்மனை சோசியரை கூப்பிட்ட உடனே அமைச்சரை கூப்பிட்டாரு, மந்திரிகளை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இங்க வாங்கப்பா, இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு, ஒரு வேளை இந்த இடத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க அப்படின்னும் பொழுதுதான் அந்த இடத்திலே உண்மையிலேயே அதை தோண்டிய இடத்துல போய் நின்று அங்கே இறைவனை வணங்கும் பொழுதுதான், பெருமாளை நினைச்சு வணங்கும் பொழுது அப்பதான் அசரீரி வாக்கு ஊர்ஜிதப்படுத்துச்சு. எப்படி கெவிலியர் சத்தம் கேட்டது.